இந்த உரைகளை ஊன்றி கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய மயிலாடுதுறை பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மயிலாடுதுறை மக்களுக்கு ஒரு வேண்டுகோள். கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து வருகிற தண்ணீரை நிறுத்திவிட்டு ஒரு இரண்டு நாளைக்கு உங்கள் வீட்டு தண்ணிய, உங்க கொல்லப்புறத்துல நீங்க போர்ல எடுக்கிற தண்ணிய குடிச்சா என்னன்னு கேக்குறேன். என் கேள்வி நியாயமானது தானே? மயிலாடுதுறைக்காரங்க தங்கள் வீட்டு கொல்லையில வர்ற தண்ணிய, தங்கள் போர்ல வர்ற தண்ணிய குடிக்க மாட்டாங்களாம். கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தை தான் குடிப்பாங்களாம். மூவாயிரம் வருஷமா நாலாயிரம் வருஷமா இந்த நாட்டை மன்னர்கள் ஆண்ட போது, ஆங்கிலேயர்கள் ஆண்ட போதெல்லாம் கெட்டு போகாத நிலத்தடி தண்ணி முப்பது ஆண்டுக்குள்ளார இருபத்தஞ்சு ஆண்டுகள்ல எப்படி கெட்டது? இருபத்தஞ்சு ஆண்டுல இந்த நிலத்தடி தண்ணியில எப்படி கெட்டது? இந்த தண்ணி புடிச்சு வச்ச ஒரு மணி நேரத்துல மஞ்சள் நிறமா ஏன் ஆகுது? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏன் ஆகல? இரும்பு, ஈயம், மக்னீசியம், கச்சா எண்ணெய் எதுவும் இதுல கலக்கல. உங்க கேள்விய நான் கேட்கிற இந்த கேள்விய உங்க ஊர் எம்எல்ஏ கேளுங்க. நீ என்னதான் செஞ்ச? எங்க கண்ணுக்கு நேரம் இந்த தண்ணி இப்படி கெட்டுச்சேயா? ஏன்யா கெடுது? எப்படியா கெட்டுச்சு? நீதானேயா எம்எல்ஏ, நீங்களாம் தானேயா எம்பிக்கள், நீங்கள் தானேயா மகாராஜாக்கள், பதில் சொல்லியா என்று என்னைக்காவது கேட்டதுண்டா? இந்த தண்ணி கெட்டு போச்சே, நேத்து இந்த தண்ணியில நேத்து வரைக்கும் குடிக்கலாம், குளிக்கலாம், வயலுக்கு பாய்ச்சலாம். இன்னைக்கு குடிக்க முடியாது, குளிக்கலாம், வயலுக்கு ஆத்து தண்ணியும் போர் தண்ணியும் மாறி மாறி ஊத்தி பயன்படுத்தலாம். வர்ற காலத்துல குடிக்க முடியாது, குளிக்க முடியாது, வயலுக்கும் பாய்ச்ச முடியாது. நான் உங்களுக்கெல்லாம் இதை கேட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்றேன், இந்த மண்ணுல நீங்க நிலைச்சு வாழ்ந்துடலாம்னு நினைக்காதீங்க. இன்னும் சில வருடத்துல ஒரு சொட்டு தண்ணி எடுத்து உடம்புல வச்சீங்கன்னா பொத்துக்கும், அவ்வளவு ரசாயனமயமா இருக்கு. ஐயா, நான் மயிலாடுதுறையில தான் இருக்கேன். என் வீட்டுல ஒரு நாற்பத்தி அஞ்சு அடிக்கு ஒரு போர் இருக்கு. அந்த தண்ணியை டெஸ்ட் பண்ணா பென்சீன் இருக்கு அப்படின்னு ஆய்வு ரிசல்ட் வருது. பென்சீன்னா hydro carbon hydro carbon component. அந்த பென்சீனை வெயில்ல ஆவியாவி அப்படியே மேல பறக்கும். அந்த பென்சீனை சுவாசிச்சா ரத்த புற்றுநோய் வரும், ரத்த புற்றுநோய் வரும். நான் உறுதியா மறுபடியும் சொல்றேன், ஏன் வீட்டு தண்ணியிலேயே பென்சின் இருக்கு. ஒரு எண்ணெய் கம்பெனிக்காரன், இங்க செய்யறவன் ஓஎன்ஜிசி, ஒரு எண்ணெய் கம்பெனிக்காரன் நிலத்தை கொடைஞ்சி ஆழத்துல இருக்கிற அந்த பெட்ரோலிய பொருளை ரசாயனத்தை விட்டு நொறுக்கி, பாறையை நொறுக்கி கலக்கி உறிஞ்சி எடுத்து அத கவனம் இல்லாம பயன்படுத்தும் போது அந்த கச்சா எண்ணெய் தண்ணியில கலந்து பென்சீன் என்பது நிலத்தடி தண்ணியில வந்துச்சு. புற்றுநோய் வரும். நான் ஒரு பேப்பர் இதை வச்சிருக்கேன். இது வந்து தேரெழுந்தூர் ஜாதகம். தேரெழுந்தூர் ஜாதகம் என்ன சொல்லுதுன்னா, ஜெனரல் ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்ல வாசல்ல எழுதி போட்டிருக்காங்க, இருபத்தஞ்சு பேருக்கு அங்க புற்றுநோய். அடுத்த ஒரு கோமல் ஜிஹெச்ல எழுதி போட்டிருக்காங்க, நாற்பத்தஞ்சு பேருக்கு புற்றுநோய். இதுலயே தொண்டை புற்றுநோய் எங்க, வயிற்று புற்றுநோய் எங்கன்னெல்லாம் அதை பட்டியல் பண்ணி இருக்கிறாங்க. அங்கதான் இல்ல, மயிலாடுதுறையில எவ்வளவு பாதிப்பு இருக்கு தெரியுமா? தோல் நோய் எனக்கு இருக்குன்னு வெக்கப்பட்டுக்கிட்டு ஒருத்தனும் சொல்றது இல்ல, அவ்வளவு பாதிப்புகள் இங்க இருக்கு. நான் கேட்கிறேன், இந்த நிலமும் நீரும் பாழான பிறகு நீங்க எப்படி இங்க எஞ்சி வாழ முடியும்? அவன் திட்டம், அவரு தோழர் சஃபீக் அகமது சொன்னார்ல, என்ன என்ன கிணறு எண்ணெய் எடுக்கிறத விட அதை விவசாயத்துக்கு பயன்படுத்தினா அரசுக்கு அதிக லாபம்னு சொன்னாரு. எண்ணெய் இறக்குமதியாக குறைச்சலா செலவாகுதுன்னு சொன்னாரு. அவருக்கு உண்மை. ஆனா இந்த திட்டத்தை விடமாட்டான். ஏன் விட மாட்டான்னா, அவனோட அசல் திட்டம்ங்கிறது இந்த பகுதி மன்னார்குடி வரைக்கும், பாண்டிச்சேரி மரக்காணம் பகுதியிலிருந்து அப்படியே அகழ்ந்தெடுத்துட்டு திறந்த வெளி சுரங்கம் வச்சு அமைச்சு நிலக்கரி எடுக்கிறது தான் அவன் திட்டம். நிலக்கரி எடுக்கிறதுக்கு முன் திட்டம் தான் மீத்தேன் எடுக்கிறது, எண்ணெய் எடுக்கிறது. இதெல்லாம் நம்மளை இங்க வாழ விடுறதான் அவனுக்கு நோக்கம் கிடையாது. நீங்க நீங்க இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க எந்த கட்சின்னு எனக்கு தெரியாது, பக்கத்துல கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எந்த கட்சின்னு எனக்கு தெரியாது. நீங்க மண்ணின் மக்கள். வாயின்னு ஒண்ணு இருக்கு. இந்த வாயால தண்ணி குடிச்சாதான் வாழ முடியும். தண்ணிக்கு மாற்று இருக்கா? உலகத்திலேயே கிடையாது.
தண்ணீரை விட்டுவிட்டு நீங்க இன்னொன்னு குடிக்க முடியாது. ஃபேண்டா, கொக்கோ கோலா எல்லாமே தண்ணீர் தான் அடிப்படை. தண்ணீரை தவிர இன்னொன்றை குடிக்க குடிக்க முடியாது. ஆனா உங்க காலுக்கு கீழே தண்ணி இருக்கு, ஆனா குடிக்க முடியாது. காசு கொடுத்து வாங்கி தான் குடிச்சாகணும். மயிலாடுதுறை முனிசிபாலிட்டி தண்ணி கொடுக்குதுன்னு நினைக்காதீங்க. நீங்க அதுக்கு பணம் கட்டுறீங்க, அதை முதலாளிக்கு அவங்க கொடுக்கறாங்க. மொத்தத்துல ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் தண்ணி நூறு ரூபா இருநூறு ரூபான்னு மாறும் நிலையில என்ன செய்யறதா இருக்கீங்க? உங்க கேள்விக்கு பதில கேளுங்க. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய தண்ணி வீணா போனது எப்படி? கலெக்டர் பதில் சொல்லணும், ஆர்டிஓ பதில் சொல்லணும், இந்த ஊர் எம்எல்ஏ பதில் சொல்லணும். இந்த மாதிரி தண்ணீர் எப்படி வீணா போச்சுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல காவிரி படுகையில நிலமும் நீரும் வீணா போனதுக்கு என்ன காரணம் என்று ஒரு குழுவை நியமிச்சாங்க தமிழ்நாடு அரசு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆய்வறிக்கை கொடுத்துட்டாரு. பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில்னா கிள்ளுகிற நினைச்சிடாதீங்க, மிகப்பெரிய சூழலியல் அறிஞர், ஆய்வாளர். அவருடைய அந்த ஆய்வறிக்கைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொடுத்தா மூணு வருஷமா அதை கிடப்புல போட்டிருந்தா என்ன அர்த்தம்? அதாவது ஒரு பேனா வாங்கினான்னா எழுத வேண்டிய தேவை இருக்குன்னு அர்த்தம். தேவை இல்லாம எந்த செயலும் கிடையாது. பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் குழு ஏன் நியமிக்கப்பட்டதுன்னா அதற்கான தேவை இருந்தது, அந்த தேவை இருக்கு. காவிரி படுகையில நிலமும் நீரும் எப்படி வீணாச்சின்னு ஆய்வு செய்யுங்க. அவர் பாருங்க, எந்த தலைவர்களையும் சந்திக்கல, எந்த அமைப்பையும் சந்திக்கல, நேரடியாக மக்களை சந்தித்து இடங்களை காட்ட சொல்லி ஆய்வு, அந்த பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ஆய்வு செஞ்சு மிக விரைவாக ஆய்வறிக்கையை கொடுத்துட்டார். எந்த மனிதனுக்கும் கட்டுப்பட்டவர் அல்ல, எந்த கட்சிக்கும் கட்டுப்பட்டவர் அல்ல, எந்த சக்திக்கும் கட்டுப்பட்டவர் அல்ல பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை அவரு. ஆனா மூணு வருஷமா கிடப்புல போட்டு வச்சிருக்கீங்களே, நியாயமா?
தமிழ்நாட்டில் இந்த காவிரி படுகைக்கு உடனடியா அடுத்த நிவாரணம் என்ன, எப்படி பாதுகாப்பது என்று நடவடிக்கைகள் எடுத்திருக்கணுமே. மூணு வருஷமா அறிக்கையை கடப்புல போட்டா மூணு வருஷ நடவடிக்கைகள் இல்லாம போச்சு இல்ல. சில ஜந்துக்கள் அலையுது. ஓஎன்ஜிசியோட காசுல உயிர் வாழ்கிற ஜந்துக்கள், ஓஎன்ஜிசி காத்துல காசுல கார்ல போற ஜந்துக்கள், அப்படி சில உயிரினம் இருக்கு. அந்த உயிரினம் சொல்லும், அவர் சுல்தான் இஸ்மாயில் அறிக்கையில குறை இருக்கிறது சொல்றவன் என்ன சயின்டிஸ்டா? உனக்கு என்ன தெரியும்? அரசியலே உனக்கு தெரியாது. தேர்தல் அரசியலை தவிர அரசியல் அறிவியல் தெரியுமா இவர்களுக்கு? சுல்தான் இஸ்மாயில் அறிக்கையில குறை இருக்குன்னா அறிக்கையை நீ பார்த்து விட்டாயா? இதான் கேள்வி. தமிழ்நாடு அரசே இன்னும் அறிக்கையை வெளியிடாத போது அந்த அறிக்கையில என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அந்த அறிக்கையை தமிழ்நாடு அரசு வெளியிடணும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சுட்டெரிக்கும் வெயில், தளர்ச்சி அடைந்து களைப்பா தோழர்கள்லாம் அருகாமையில போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நான் நீண்ட நேரம் பேச முடியாது. ஆனா ஒரு செய்தியை எல்லா தோழர்களும் மனசுல பதிய வச்சுக்கோங்க. இங்க இருக்கிற பத்தாயிரம் அடி ஆழத்துலதான் இரும்பு தாது இருக்கு. காவிரி படுகையில இரும்பு தாது கிடையாது, இரும்பு டெபாசிட்லாம் கிடையாது. அதெல்லாம் வேறு பகுதியில் இருக்கு தமிழ்நாட்டுல. பத்தாயிரம் அடி ஆழத்துல இரும்பும் நிக்கலும் இருக்கு. கொட கொடன்னு குடஞ்சுக்கிட்டே போய் அந்த பிராக்டிங் பண்ணி உடைச்சி விட்டு அந்த இரும்பு பொருள், இரும்பு தாது, தனிமம் எல்லாம் இன்னைக்கு தண்ணீர்ல கலந்து மேல வருது. உறிஞ்சி எடுத்து அந்த பத்தாயிரம் அடி தண்ணியை உறிஞ்சி எடுத்து அதுல இருக்கிற ஆயில பிரிச்சு எடுத்துக்கிட்டு திரும்ப அதை நூறு அடி நூத்தி ஐம்பது அடி உள்ள குழாய் கிணறுல உள்ள விடுறாங்க. பத்தாயிரம் அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய பொருள் நூறு அடி நூத்தி ஐம்பது அடிக்கு கொண்டு வந்து திரும்ப அந்த ப்ரொடியூஸ்டு வாட்டர்னு சொல்லுவோம், அதை உள்ள விடுற வேலையை ஓஎன்ஜிசி தான் செய்யுது. வேற யாராலும் அது முடியாது. நிலத்திலிருந்து வரும்போது அது இரும்பு தாது ஃபெரஸ், வெளியில காத்துல இருக்க ஆக்சிஜனோட சேர்ந்து ஃபெரிக் ஆக்சைடா மாறும்போது மஞ்சள் நிறமா மாறுது. எவ்வளவு மோசமான வேலை இது. பென்சீன் எங்க தண்ணியில வருதுன்னு சொன்னா அந்த பென்சீன் எண்ணெய் நிறுவனத்தினுடைய வேலையால் மட்டுமே வரும், வேற ஆல்டர்னேட் கிடையாது.
சுல்தான் இஸ்மாயில் எங்களுக்கும் சொந்தக்காரர் இல்ல, உங்களுக்கும் சொந்தக்காரர் இல்ல. அப்பழுக்கற்ற அந்த ஆய்வாளர் ஆய்வறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. அதை வெளியீடு, அதில் என்ன இருக்குன்னு பார்க்கணும்னு தான் சொல்லணுமே. வெளியிடாத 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 வெளியிடாதன்னு கதர்னா நீ யாரு? இந்த தண்ணி கெட்டு போனதுக்கு காரணத்தை தேடணும் நாங்க. ஆனா நீ அதை வெளியிடக்கூடாதுன்னு சொன்னா நீ ஓஎன்ஜிசியின் கையால், ஓஎன்ஜிசியால் வளர்க்கப்படுகிறவன். நீ மக்களுக்கான ஆள் அல்ல, காவிரி படுகை மக்களுக்கு எதிரானவர் அர்த்தம். சுல்தான் இஸ்மாயில் அறிக்கை வெளியிட வேண்டியதில்லை, அதுல குறை இருக்கு. ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. அரசியல் அறிவியல் அறியாதவர்கள் இவங்க. நடைமுறை அரசியலை மட்டும் பேசிக்கிட்டு இருக்கிறவங்க. சுல்தான் இஸ்மாயில் அறிக்கையை வெளியிடாத என்று சொல்ல இவங்க யாரு? இங்க எத்தனை அமைப்புகள் இருக்குது பாருங்க. சாதி கடந்து, மதம் கடந்து, கட்சி கடந்து எல்லாருமா இங்க அந்த அறிக்கையை வெளியீடு என்று கோருவதன் நோக்கம் இந்த படுகை பாதுகாப்புக்கான திறவுகோல் அந்த அறிக்கையில் இருக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம். தமிழ்நாடு அரசே ஒழுங்கா நடந்து கொண்டோம். ஒரு அதான் வீட்டுல பழம் அரைஞ்சு விட்டாக்கா பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு தானுங்க ஐயா, அதுக்கு தானே பழம் அரைஞ்சு விடுவாங்க. வீட்டுல சோறாக்குனாங்கன்னா எல்லாருக்கும் சோறு போடுறதுக்கு தானே ஆக்குவாங்க. ஒரு அறிவியல் அறிக்கையை வாங்கி வச்சுக்கிட்டு கம்முன்னு இருப்பது என்பது தமிழ்நாடு அரசை பற்றி ஒரு தவறான அபிப்பிராயத்தை மக்கள் மத்தியிலே உருவாக்கிவிடும். அது உடனடியாக வெளியிடப்பட வேண்டும். அதிகாரிகளோட போக்கு ரொம்ப கடுமையா இருக்கு. அதிகாரிகள் ஓஎன்ஜிசிக்கு சார்பாளராக நடப்பது இன்னைக்கு நேற்று இல்ல, நீண்ட காலமா அப்படிதான் இருக்கு. தேரழுந்தூர்ல அது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து செயல்படாத கிணறு அது. அந்த கிணறுல போய் அதை நோண்டி வெல் ஸ்டிமுலேஷன் சொல்லி ரசாயனத்தை உள்ள செலுத்தி அதை அப்படியே ரசாயனத்தை உள்ள செலுத்தி அதை அதை இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா சும்மா கிடந்த கிணறுல இன்னைக்கு நிறைய ஆயில் பொங்கி வருதுன்னு சொல்லி அதை வந்து கொடா மூலமா குத்தாலத்தில் இருக்கிற கேஸ் ஆயில் கலெக்ஷன் சென்டரோட இணைக்கல. அது ஒண்ணும் இல்லாம கிடந்தது. அதுல இருந்து ஆயிலை அள்ளிக்கிட்டு ட்ரக்கு மூலமா கண்டெய்னர் மூலமா தெரு வழியா கொண்டு போறாங்களே, நியாயமா? அப்படி கொண்டு போகலாமா? ட்ரக்கில் அள்ளிக்கிட்டு போறாங்களே, அங்க இருக்க காற்று மாசு, நீர் மாசு, நில மாசு ஏற்படும் இல்ல.
ஆனா அதிகாரிகள் அதெல்லாம் கவனிக்கல. அவங்க அது வருது ஆயிலே எடுத்துக்கிட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன என்று கேட்டால் கலெக்டரையோ ஆர்டிஓ அம்மாவையும் கேட்கிறேன், எங்க நிலத்தடி தண்ணி எங்களுக்கு முன்ன மாதிரி நல்ல தண்ணியா வேணும், இது எப்படி கட்டிச்சு என்பதற்கு எங்கள் விளக்கம் சொல்லுங்க. இன்னைக்காவது அதை இருக்கிறத காவந்து பண்ணிடுவோம் என்று நினைச்சா அதையும் நீங்க பாழ் பண்ண நினைச்சா அனுமதிக்க மாட்டோம். தேவை கருதிதான் அரசு அந்த குழுவை நியமித்தது. அதை உடனடியாக வெளியிட வேண்டும். நாங்க பேசுறது எல்லாத்துக்கும் அறிவியல் பூர்வமான சான்று அதுல இருக்கிறதா நாங்க கருதுறோம். அறிவியல் பூர்வமான சான்று இருக்கு. அதை வெளியிட்டு அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு உடனடியாக காவிரி படுகையை பாதுகாக்க ஒரு வேலை திட்டத்தை வகுக்க வேணும். அந்த வேலை திட்டத்தை விரைந்து நடைமுறைப்படுத்தணும். இதுல வேற கட்சி குறுக்க வருது. நீண்ட நேரம் நான் பேசக்கூடாது என்றாலும் கூட எந்த கட்சி என்ன செஞ்சதுன்னா பேசுறாங்களாம். எந்த கட்சி என்ன செஞ்சாலும் உங்க வாய் தண்ணீர் குடிச்சாகணும். தண்ணீர் கெட்டு போயிருக்கு, களத்துக்கு நீங்க வந்துதான் ஆகணும். யார் யார் என்ன செஞ்சாங்களோ அதுக்கெல்லாம் நன்றி பாராட்டுறோம். மீத்தேன் திட்டம், நிலக்கரி படுகை மீத்தேன் திட்டம் வந்தப்ப அம்மா ஜெயலலிதா அவர்கள்ட்ட வேண்டுகோள் வச்சோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அந்த திட்டம் தடுக்கப்பட்டது, கைவிடப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபதுல மறுபடியும் நாம பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிங்கன்னு சொன்னோம். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காவிரி படுகை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா முழு காவிரி படுகை அதுல வல்ல. நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் அஞ்சு வட்டம், புதுக்கோட்டையில அஞ்சு வட்டம், கடலூர்ல அவ்வளவுதான். அப்ப முழு படுகையை கொண்டு வரணுங்கிற எங்க கோரிக்கை அப்படியே இருக்கு. அது சொன்னிச்சு, புதிய ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை நாங்க தடுத்துட்டோம், அனுமதிக்கல. நாங்க அழிவு வந்ததே பழைய கிணறுகளால தானே. அது கதை என்னன்னா அது தொடர்ந்து செயல்படும்னு அந்த சட்டம் சொல்லிட்டு, அப்ப எந்த அழிவால் நாம் கவலை அடைந்தோமோ அந்த அழிவு இன்று வரை தொடர்கிறது. அப்ப நாம தொடர்ந்து போராட வேண்டியிருக்கு. இந்த அரசு வந்தது, இவங்க ஒரு நல்ல விஷயம் செஞ்சாங்க. காவிரி படுகை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துக்கு அந்தாண்ட உள்ள அரியலூர்ல பத்து கிணறு, கடலூர்ல அஞ்சு கிணறு, அங்க ராமநாதபுரத்துல பத்து கிணறு, இருபது கிணறு அனுமதி கொடுக்கல. அதுல மகிழ்ச்சி. நான் வரிசையா சொன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள், எல்லாருக்கும் நாங்க நன்றி சொல்றோம். ஏன்னா ஒவ்வொன்னு ஒண்ணு ஒண்ணு செஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த தண்ணி கெட்டுக்கிட்டே இருக்கு, நிலம் கெடுது, நீர் கெடுது, உடல் நலம் கெடுது, புற்றுநோய் அதிகரிச்சுட்டு வருது. இந்த தண்ணீர் இதற்கு மேலாவது கெடாமல் நிறுத்தப்பட வேண்டுமானால் இதை பற்றி ஆய்வு செய்த பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் ஆய்வறிக்கை வெளியிடப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. நீங்க தேர்தல் அலையன்ஸ் எல்லாம் பார்க்காதீங்க, தேர்தல் அலையன்ஸ் எல்லாம் பார்க்காதீங்க. அது வந்து நம்மளை கெடுத்துடும். அதெல்லாம் அரசியல் தேர்தலோடு நிறுத்திக்கோங்க. களத்துக்கு வாங்க, போராடுவோம். சேர்ந்து போராடினால் சேர்ந்து வாழலாம். இல்லாவிட்டால் இந்த மண்ணில எல்லாத்தையும் இழந்துட்டு அகதிகளாக சேர்ந்து வெளியேற வேண்டிய சூழல் வரும் என்று எச்சரிக்கிறேன். தமிழ்நாடு அரசை வேண்டி வேண்டி கேட்கிறோம், தயவு செய்து உடனடியாக ஐயா சுல்தான் இஸ்மாயில் ஆய்வறிக்கையை வெளியிடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.